சார் ஆல்ரெடி சொன்ன மாரி ஜஸ்ட் பிரைசிங் மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு உண்டான வேல்யூ நம்மளுக்கு நம்ம நம்மளால வந்து கஸ்டமர்ஸ்ட்ட குடுக்க முடியும். அப்பதான் அவங்க நம்ம நம்மள வந்து நம்புவாங்க. அவங்க பிரைஸ் எவ்வளோ பிரைஸா இருந்தாலும் அதிக பிரைஸ் வந்து குடுக்கறதுக்கு ரெடியா தான் இருப்பாங்க. ஆனா நமக்கு அதுக்கு உண்டான வேல்யூ இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பிரைஸ்க்கு உண்டான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. அந்த பிரைஸ்க்கு உண்டான ஒரு மார்க்கெட்டுன்னு இருக்கும். பிரீமியம் குவாலிட்டிக்கு உண்டான மார்க்கெட் மார்க்கெட் அப்படின்றது இருக்கும். ஸோ ஜஸ்ட் நம்ம Competitors வந்து கம்மியா குடுக்குறாங்க அப்படின்றதுக்காக நம்மளோட பிரீமியம் குவாலிட்டி ப்ராடக்ட்டையோ இல்ல வந்து நம்மளுடைய நல்ல சர்வீஸ் பண்ண பண்ணுவோம். அதை வந்து நம்ம குறைச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில இருக்க முடியாது. ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது கால்குலேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பிரைசிங்ல வந்துட்டு சும்மா ஜஸ்ட் பேசிக் பேசிக்கா அந்த ப்ராடக்ட் காஸ்ட்டு, அப்புறம் டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட்டு, ஷிப்பிங் காஸ்ட் இதை மட்டும் ஆட் பண்ணிட்டா நான் ஒரு பிரைசிங் கொடுத்துட்டு கொடுத்துருவேன் அப்படின்ற அந்த பேசிக் நாலேஜ் மட்டும் இருந்துட்டு இருந்துட்டா பத்தாது. ஓரளவுக்காச்சு நம்மளுக்கு அந்த கன்வர்ஷன்ஸ், சார் சொன்ன மாதிரி கன்வர்ஷன்ஸ், அப்புறம் வந்து கரன்சியை பத்தி நாலேஜ், இதெல்லாம் கொஞ்சமாச்சும் இருக்கணும் நம்மளுக்கு. ஸோ இது இருந்தால் தான் நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும்.